தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய துரோகம் ஒரு மிகப்பெரிய அறிவிக்கத்தளம் இப்போது ஏவப்பட்டிருக்கிறது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சட்டத்தின் மூலமாக தொழிலாளர்களை ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்து செல்கிறார்கள் வேலை நேரத்திற்கு வரையறை இல்லை எட்டு மணி நேரம் என்பதெல்லாம் இல்லை பன்னிரெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் இன்றிருந்த அந்த காலத்திற்கு இந்த சட்டம் தொழிலாளிகளை பின்னோக்கி இழுக்கிறது ஒரு சட்டம் என்றால் அந்த சட்டம் ஏற்கனவே இருப்பதை விட முன்னோக்கி ஏற்கனவே இருப்பதை விட சிறப்பான சில கொண்டு அது சட்ட திருத்தம் ஏற்கனவே இருப்பதை பின்னோக்கி இழுத்தால் அது சட்ட திருத்தம் அல்ல எந்த திருத்தமும் முன்னோக்கித்தான் வரலாற்றில் இருந்திருக்கிறது இல்லாவிட்டால் திருத்தம் தேவையில்லையே இந்த சட்டத்தில் என்ன நடக்கிறது இந்த சட்டம் ஏற்கனவே இருக்கிற இப்ப நூறு பேருக்கு மேல் இருந்தால் சட்டம் பொருந்தும் என்று ஏற்கனவே இருக்கிற சட்டம் சொல்லுகிறது இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது இனிமேல் ஐம்பது பேருக்கு மேல் இருந்தால் கூட சட்டம் பொருந்தும் என்று சொன்னால் அது முற்போக்கான திருத்தம் அது வரவேற்கத்தக்க திருத்தம் தான் அதைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஆனா இவர் என்ன பண்றாரு இனிமேல் முன்னூறு பேருக்கு மேல் இருந்தால் தான் சட்டம் பொருந்தும் என்று இந்த சட்டத்திலே சொல்லுகிறார் ஒரு எண்பது சதவிகித தொழிலாளர்கள் இன்றைக்கு சட்டம் பொருந்துகிற தொழிலாளர்களை சட்டம் பொருந்தாதவர்களாக ஆக்கிவிட்டார்கள் சட்டம் இவர்களுக்கெல்லாம் பொருந்தாது என்று சொல்லுவதற்கு ஒரு சட்டம் இந்த சட்டப்படி முன்னூறு பேருக்கு கீழே இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு நிலையானையே கிடையாது நிலையானே தேவையில்லை அப்படியானால் முதலாளிகள் விரும்பியபடி ஒரு தொழிலாளியை வீட்டுக்கு அனுப்பலாம் நடவடிக்கை எடுக்கலாம் பழி வாங்கலாம் மஞ்சம் தீர்க்கலாம் சங்கம் வைத்தால் அவனை எல்லா வகையிலும் கொடுமை செய்யலாம் இதற்கான வாய்ப்பை அரசாங்கம் முதலாளிகளுக்கு கொடுத்திருக்கிறது அடுத்தது இந்த சட்டத்தில் முன்னூறு பேர் என்பது மட்டுமல்ல ஒரு தொழிற்சாலையை நாம் எப்படி வேலை நிறுத்தம் செய்கிறோமோ அப்படி வலுவான தொழிற்சங்கம் இருக்கிற இடத்திலே முதலாளிகளுக்கு இருக்கிற வேலை நிறுத்தம் அதாவது நமக்கு எதிராக அழுத்தம் தருவதற்கு அவர்களுக்கு இருக்கிற வேலை நிறுத்தம் என்பது ஆலை மூடல் அல்லது கதவடைப்பு இந்த ரெண்டும் நமக்கு எதிராக அவர்கள் பல நேரங்களில் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படி பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு இருக்கிற அந்த வாய்ப்பை ஏற்கனவே இருக்கிற சட்டம் நெறிப்படுத்தி இருந்தது உனக்கு அப்படி ஆலை மூட வேண்டும் என்று தோன்றினால் என்னிடம் விண்ணப்பிக்க வேண்டும் அரசாங்கத்திடம் விண்ணப்பித்து அனுமதி கேட்க வேண்டும் ஆட்குறைப்புக்கு அனுமதி கேட்க வேண்டும் அனுமதி கேட்க வேண்டும் அனுமதி கேட்கிற போது தொழிலாளர் தரப்பில் தொழிற்சங்கம் தலையிட்டு இந்த அனுமதிகளை தரக்கூடாது என்று வாதிடுவதற்கான வாய்ப்பும் உண்டு இத்தனைக்கு பிறகு அரசு அனுமதித்தால்தான் ஆலை மூடல் இப்போ முன்னூறு பேருக்கு மேலே இருந்தால்தான் பொருந்தும் பெற்றால் எண்பது சதவிகித தொழிற்சாலைகளில் தொழிலாளிகளை ஆட்கொரைப்பு செய்து கொண்டே இருக்கலாம் அதிகம் போ என்று சொல்லலாம் அரசாங்கத்திடம் அனுமதி கேட்க வேண்டாம் ஆகவே முழு சுதந்திரம் தொழிலாளிகளுக்கு எதிராக எண்பது சதவிகித இதற்கப்புறம் என்ன நடக்கும் என்றால் இப்போ ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற தொழிற்சாலை என்று வைத்துக் கொள்ளுங்கள் அந்த தொழிற்சாலையில் இப்போ இந்த சட்டம் பொருந்தும் முதலாளி அங்கு உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் பேட்டரி நான் தனியாக ஒரு தொழிற்சாலை வைத்துக்கொள்கிறேன் ஸ்ட்ரக்சரல் அதுக்கு தனியாக ஒரு தொழிற்சாலை வைத்துக்கொள்கிறேன் அசெம்பிளி அதுக்கு தனியான ஒரு தொழிறை வைத்துக்கொள்கிறேன் என்று எல்லா தொழிற்சாலையிலும் முன்னூறுக்கு கீழே கொண்டு வந்து விட்டால் அவனுக்கு உற்பத்தியும் நடக்கும் முன்னூறுக்கு கீழே வந்தால் எந்த தொழிலாளிக்கு சட்டமும் பொருந்தார் வெகு சீக்கிரத்தில் நானூறு பேர் ஐநூறு பேர் இருக்கிற தொழிற்சாலைகளில் எல்லாம் முன்னூறுக்கு கீழே தொழிலாளர் எண்ணிக்கை கொண்டு வருகிற சதியை முதலாளிகள் அரங்கேற்றுவார்கள் இதையெல்லாம் தான் அவர்கள் செய்கிறார் இப்படி வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம் குறைந்தபட்ச கூலி அல்லது ஓவர் டைம் அல்லது வேலை நேரம் என்று அடிப்படையாக இருக்கிற பல்வேறு விஷயங்கள் ஏற்கனவே இருப்பதை விட பின்னோக்கி இழுக்கப்பட்டிருக்கிறது இப்ப குறைந்தபட்ச கூலி இதுன்னு வச்சுக்கோங்க அடிப்படை சம்பளம் அல்லது பஞ்சப்பொடி ரெண்டு தான் என்று சொல்லிவிட்டு இப்ப ஏற்கனவே அதான் வேஜ் ஆனால் ஓவர் டைம் என்று சொன்னால் கிராஸ் பேல ஓவர் டைம் டபுள் கொடுக்கணும் இன்னைக்கு பல கம்பெனிகள் அதை நான் வாங்கியாச்சு அதான் போத்தும் சொல்லியாச்சு இப்போ இந்த சட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா இனிமேல் ஓவர் டைம் என்றால் பேசிக் பேலியும் டேர்னஸ் அலவன்ஸ்லையும் தான் ரெண்டு மடங்கு கிடைக்கும் ஹவுஸ் ரெண்டில் வராது வேற அலவன்ஸில் வராது எதிரியும் வராது நான் இப்போதே சொல்லுகிறேன் இந்த சட்டம் கராராக அமுல்படுத்தப்படுகிற போது எந்த தொழிற்சாலையிலும் எந்த தொழிலாளியும் செய்ய செய்ய முடியாது என்று நான் பழைய ஊதியத்தை விட குறைவாக எவன் செய்வான் அப்படி கட்டாயப்படுத்தப்பட்டால் தகராறு தான் வரும் அந்த தகராறை நாம் நடத்த வேண்டும் வரிசையா அப்படி சொல்லிட்டே போனான் ஒவ்வொன்றாக சரி சமூக பாதுகாப்பில் என்ன பண்றீங்க நீங்க தொழிலாளிகளுக்கு தொழிலாளிகள் செய்திருப்பது என்ன அல்லது அந்த சட்ட நீங்க தொழிலாளிகளுக்கு சாதகமாக தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பாக எதுவும் கிடையாது முதலாளிகள் நினைத்ததை விரும்பிய விரும்பியபடி செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லா இடத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு சட்டம்னா கராரா இதை சொல்லணும் எட்டு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு வேலைன்னு கராரா சொல்லணும் எட்டு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு வேலை ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் விரும்பினால் அதில் மாற்றம் செய்து கொள்ளலாம் அப்படி நூறு இடத்துல அவங்க விரும்பினால் மாற்றிக்கொள்ளலாம் விரும்பினால் அதில் திருத்தம் செய்து கொள்ளலாம் என்று நூறு இடத்துல சொல்லி இருக்கிறேன் இந்த மாதிரி சட்டமே கிடையாது அப்படி எப்படி ஒரு சட்டம் இருக்க முடியும் ஆகவே முதலாளிகளுக்கு சாதகமாக ஒரு அரசு விரும்பிய போதெல்லாம் திருத்தங்களை செய்து கொள்வதற்கு ஏற்கனவே இருக்கிற சரத்துகளை விரித்துக் கொள்வதற்கு யாராலும் அதான் ஓப்பன் என்ற அப்படி எப்படி ஒரு சட்டம் இருக்க முடியும் ஆனால் அப்படி ஒரு சட்டம் போட்டிருக்கிறார்கள் இதனால் திட்டமிட்டு செய்யப்படுகிற ஏற்பாடு இந்த தொழிலாளிகளுக்காக என்று இருக்கிற இந்த சட்டம் எந்த விதமான அதாவதுங்க இப்போ வேற வேற எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க ஜனநாயக சட்டத்தின் ஆட்சி ஜனநாயக ஆட்சி என்றால் அதனுடைய அடிப்படை தாற்பயம் என்னவென்றால் யார் ஒருவரும் கேட்கப்படாமல் விசாரிக்கப்படாமல் அவர் தரப்பை எடுத்து சொல்ல வாய்ப்பு தரப்படாமல் அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது இதான் சட்டத்தின் ஆட்சி ஆனால் இந்த சட்டத்தில் மிக பெரும்பான்மை தொழிலாளிகளுக்கு இந்த வாய்ப்பே கிடையாது இந்த வாய்ப்பு தர வேண்டிய அவசியம் பேர் வந்து ஏற்ற வேண்டுமா மக்களை கேட்க வேண்டும் எடுக்க வேண்டுமா மக்களை கேட்க வேண்டும் இதுவெல்லாம் ஆரம்ப காலத்திலிருந்து நமக்கு இருக்கிறது ஒவ்வொன்றாக இப்போது போய்கொண்டிருக்கிறது அவர் அர்த்தம் என்ன யா சம்பந்தப்பட்டவரை கேட்காமல் அவருக்கு வாய்ப்பு தராமல் அவருடைய விஷயத்தில் அரசு எதிர் நடவடிக்கை எடுக்க முதலாளி எதிர் நடவடிக்கை எடுக்க கூடாது அதனாலதான் சார்ஜ் ஷீட்டு என்கொயரி சோகாசு செகண்ட் சோகாசு அதுக்கப்புறம் கோர்ட்டு இப்ப கோர்ட்ல என்ன பண்ணிருக்காங்க இப்போ நம்ம சிவில் கேஸ் போடுவோம் சிவில் கேஸ் போட்டு பல விஷயங்கள்ல தொழிற்சங்க சம்பந்தமாக நிர்வாகத்திற்கு அழுத்தம் தருவோம் அல்லது நிர்வாகத்திற்கு எதிரான தீர்ப்பை பெறுவோம் அது செலவு கம்மி நம்ம ஊருக்குள்ளே நடக்கும் இப்போ சிவில் கோர்ட் இனிமேல் தொழிலாளர்களுக்கு பொருந்தாது என்று சொல்லிவிட்டார் எப்படி சொல்ல முடியும் சிவில் கோர்ட்டுக்கு இனிமே நீங்க போகவே முடியாது சரி லேபர் கோர்ட் லேபர் கோர்ட்ல நாமே வாதாடலாம் லேபர் கோர்ட் என்பதும் இனிமேல் தொழிலாளிகளுக்கு இருக்காது கிடையாது அப்படின்னா என்ன இந்த சட்டப்படி ஒரு டிரைபியூனல் அங்கங்கே அமைக்கப்படும் அதுல ஒரு நீதிபதி இருப்பார் நீதித்துறையை சார்ந்த ஒருவர் இருப்பார் இன்னொருவர் நிர்வாகத்துறையை சார்ந்த ஒரு அதிகாரி புரியுது உங்களுக்கு நீதித்துறை அதனுடைய நீதிபதி மட்டும் இருந்தால் அவர் சட்டப்படி சட்டத்தை தாண்டி தர முடியாது என்று சட்டத்தில் நின்று தீர்ப்பு கொடுப்பார் அவர் அவர் அரசுக்கு பயப்பட தேவையில்லை அஞ்ச தேவையில்லை முதலாளிக்கு அஞ்ச தேவையில்லை ஆனால் ஒரு நிர்வாக அதிகாரியை தீர்ப்பு சொல்லுகிற நீதிபதியாக போட்டால் அவர் என்ன பண்ணுவார் என்ன நடக்குதுன்னு கொடுத்தீங்கன்னா காட்டி லேபர் ஆபீசரு சம்பந்தப்பட்டவங்ககிட்ட காசு வாங்கி போயிடும் இதான் நடக்குது இப்போ நம்முடைய வழக்குகளை விசாரிப்பதற்கு அதிகாரிகளே போதும் அதிகாரிகள் நியமிக்கிற அக்கிரமத்தை அவர்கள் செய்கிறார் இதை விட நமக்கு எதிரான துரோகம் வேற ஒன்றும் இருக்கவே முடியாது நான் சில அட்வொகேட்டுகளை பார்த்து சொன்னேன் உங்களுக்கு இனிமேல் சிவில் கோர்ட்ல வேலை கிடையாது தொழிலாளி உங்கள்கிட்ட வரமாட்டோம் சிவில் கோர்ட் கிடையாது லேபர் கோர்ட் கிடையாது என்று சொன்ன அப்படியா அப்படியே வேலையே போயிருமே நீதிபதிக்கே வேலை கிடையாதியா நீதிபதியே இப்போ இனிமேல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆளாக போராட அப்படின்னு கூடி சீக்கிரம் வக்கீல்கள் போராடுவாரு ஏன்னா எங்க போறப்போல சட்டத்துக்கு எங்களுக்கு எதிராக சட்ட ஏற்றது ஆகவே இப்படி எல்லா விஷயங்களில் நாம் எங்கு சென்று நியாயம் பெற முடியுமோ எங்கு சென்று நம்முடைய சட்ட ரீதியான அழுத்தத்தை தர முடியுமோ அந்த இடங்கள் முழுவதும் அடைபட்டு போய்விட்டது அடைத்துக் கொண்டே வருகிறார் இப்படி வரிசையாக நாம் சொல்லிக்கொண்டே போகலாம் ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன நேரம் கருதி நான் எல்லாவற்றுக்குள்ளும் போகவில்லை ஆனால் இந்த சட்டம் தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிராக மோடி கொண்டு வந்திருக்கிற மிக மோசமான அயோக்கிய தரமான சட்டம் தொழிலாளிகளுடைய கையை கட்டி காலை கட்டி வாயை புத்தி முதலாளிகளின் காலடியில் நிராயுதமான போடுகிற அயோக்கிய தரமான சட்டம் இந்த சட்டம் இந்த சட்டத்தை எல்லா வகையும் போட்டு கிராச்சுவட்டி சொன்னார் என்ன ஒரு வருடம் ஆனாலே கிராச்சுவட்டி தரலாம் என்ன இன்னும் என்ன சாதனை இதுல அப்படி அர்த்தம் தெரியுமா அடுத்த பக்கம் தெரியுமா

சங்க அமைக்கிறதுக்கு தெரியுமா ஏற்கனவே இல்லாத ஒரு நிபந்தனை வருடம் தோறும் சங்கம் ஆரம்பிக்கும் போது மட்டுமல்ல வருடம் தோறும் தொழிலாளர் எண்ணிக்கையில் பத்து சதம் அந்த சங்கத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் இல்லை என்று ஆனால் அந்த சங்கத்தின் ரெஜிஸ்ட்ரேஷன் பறிக்கப்படும் பறிச்சுடுவார் அப்படின்னு ஒரு சட்டம் இப்படி இன்னைக்கு வந்து அதே மாதிரி ஒப்பந்தம் போடுறது இண்டிவிஜுவல் கான்ட்ராக்ட் அதன் மூலமாக தொழிற்சங்கத்தை இல்லாமல் செய்துவிடலாம் இப்படிப்பட்ட ஏற்பாடு இதற்கு மேல் ஜிட் ஒர்க்கர்ஸுக்கு என்ன நீங்க கொடுத்துட்டீங்க கிக் ஒர்க்கர்ஸ்க்கு என்ன நீங்க கொடுத்துட்டீங்க அது என்ன இருக்கு முதலாளி தொழிலாளி உறவு இருக்குன்னு எழுதியிருக்கியா அவங்களுக்கு சோசியல் செக்யூரிட்டி கொடுப்பேன் அவங்களுக்கு வெல்ஃபேர் போர்டு கொடுப்பேன் நான் பிச்சைக்காரனாவ யார் ஒரு தொழிலாளியின் உழைப்பால் பலன் பெறுகிறானோ அவன்தான் அந்த தொழிலாளியின் முதலாளி இந்த இந்த தொழிலாளி வேலை செய்யறான் அவருடைய பலனை யார் பெறுகிறார்கள் பெருகிறவன் தான் அவனுக்கு முதலாளி அதே மாதிரி தொழிலாளி ஒரு கம்பெனியில வேலை பார்த்தா அவனுக்கு அந்த கம்பெனியினுடைய அந்த கம்பெனியினுடைய உண்மை முதலாளியும் இவனுக்கு பொறுப்பு கான்ட்ராக்டர் மட்டுமல்ல கான்ட்ராக்டர் சட்டத்தை அமுல்படுத்தவில்லை என்றால் பிரின்சிபல் எம்ப்ளாயர் இவனுக்கு சம்பளத்தை கொடுக்கணும் லீவை கொடுக்கணும் மத்தத்தை கொடுக்கணும் ஏற்பாடு பண்ணணும் ஆனா இப்போ அது அகற்றப்பட்டு விட்டது பிரின்சிபல் எம்ப்ளாயர் அதிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார் இவ்வளவு கொடூரமான ஒரு சட்டம் இதை பத்தி தான் மோடி ஆதிக்க மனோபாவத்தை வேண்டும் பெரிய சுதந்திர போராட்டத்தில் நல்ல காரணம் எல்லாத்தையும் அடிக்க துறைக்கிட்டோம் இப்ப யாரு காலனி ஆதிக்க மனோபாவத்துல நாங்க இருக்கிறோம் நீ முதலாளிகளை தொழிலாளிகளுடைய காலனியாக பாவிக்கிற ஒரு கொடுமையை இப்போது நிறைவேற்றி கொண்டிருக்கிறாய் வெளிநாட்டுக்காரர்களிடம் சிக்கிக் கொண்டபடி போல் தொழிலாளிகள் இனிமேல் முதலாளிகளிடம் சிக்கி கொண்டு அவதிப்படுவார்கள் அதே மாதிரி அடிமை புத்தி அடிமை புத்தி இந்தியாவில் ஏற்கனவே இருக்கிற ஜாதி ஏற்பாட்டில் அடிமை புத்தி இருக்கிறது இந்தியாவில் இருக்கிற பல்வேறு ஏற்பாடுகள் சொல்லக்கூடிய சனாதன ஏற்பாடுகள் சொல்லவே இதில் முழுவதிலும் அடிமை புத்தி இருக்கிறது இந்த அடிமை புத்தியை போக்குவதற்கு நீ சுண்டு வர அசைப்பாயா இதுதான் இன்றைக்கு இந்தியாவினுடைய முக்கியமான பிரச்சனை இதை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பாயா நான் கடைசியாக சொல்லுகிறேன் இப்போ எஸ்கே இருக்கிறார்கள் மினிமம் வேஜஸ் சொல்லுகிறார்கள் இந்த மினிமம் வேஜஸ் என்கிற இந்த சரத்து நூறு நாள் வேலை திட்டத்திற்கு பொருந்தாது நூறு நாள் வேலை திட்டம் கிராமத்துல இருக்கு மகாத்மா காந்தி ஊடக வேலை திட்டம் அதுல வேலை செய்யறவங்களுக்கு குறைந்தபட்ச கூலி கொடுக்கணும்ல இவங்களுக்கு அவனுக்கு கொடுக்கணும்ல என்ன சொல்றா நூறு நாள் வேலை திட்டத்தில் கிராமப்புறத்து ஏழை விவசாய கூலி தொழிலாளிகளுக்கு குறைந்தபட்ச கூலி சட்டம் சட்டத்தில் எழுதி அப்போ கோடிக்கணக்கான கிராமப்புறத்து உழைப்பாளி மக்களை வஞ்சிக்கிற ஏற்பாடு வரிசையாக இந்த புதிது புதிதாக அவர்கள் ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் மிக அக்கிரமமான இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து நான் போராடியாக வேண்டும் முறியடித்தாக வேண்டும் ஏற்கனவே நம்முடைய விவசாய பெருங்குடி மக்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள் நெடிய நீண்ட அழுத்தம் தருகிற போராட்டத்தை நடத்தியாவது இதை நாம் முறியடித்தாக வேண்டும் அதற்குள்ள துவக்கமாக ஏற்பாடாய் இந்த கூட்டம் அமைகிறது என்று நான் மகிழ்ச்சியை தெரிவித்து தொடர்ந்து நம்முடைய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன் வணக்கம்